வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே,
மறக்காம ஓட்டு போட்டுறோம்னே.
உற்றார் உறவினர்களே, இந்த யாத்திரையின் நோக்கம் என்ன? அம்மா அவர்கள் அடிக்கடி கூறுகிறார்கள், நாம் பிள்ளைகள் உழைத்து ஓடாய் தேய்ந்து அவர்களை மகிழ்விக்க செல்கிறோம் என்று. அது உண்மையா?
உண்மை.
அன்று எனக்கு ஒரே கேள்வி, யார் உழைத்தார்கள்? யாரும் உழைக்கவில்லை. இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறதா எனக்கு தெரிகிறது. உழைத்த ஒரே சென்றாயனுக்காக அம்மா இந்த திட்டத்தை தீட்டி எங்களெல்லாம் அதில் இணைத்துள்ளார்கள் என்று நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம்.
கோர்த்து வச்சுக்க.
பல வேலைக்கு இடையில் உங்கள் வார்த்தைக்காக இந்த யாத்திரையில் நாங்களும் அம்மாவின் ஆணைக்கிணங்க, சென்றாயன் ஆசைக்கிணங்க நாங்கள் பங்கேற்றுள்ளோம். என்னம்மா? இருக்குமா? புது பேசுமா?
அண்ணே ஆடாம இல்லைங்கண்ணே.
ஏம்மா என்ன இந்த ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்கேன்? ஏதோ வண்டியில இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருக்கேன். இல்லை நீ இப்படி ஒழுங்கா பிடிக்க முடியாம சரி அந்த கையை பிடிச்சிக்கிட்டு.
கையாடுது.
யாருக்காக இந்த டூர்? இந்த சித்திக்காக டூர், நான் இந்த பச்சை குழந்தைக்காக.
ம். அடுத்து ஒரு பச்சை குழந்தை வரும்ண்ணே.
வருங்கால வருங்கால சக்திக்காக.
இருடா பள்ளியோட ஒழுங்கா போடான்னா கேட்கிறியாடா? இருக்கிற ஆளுல வேக கிடைச்சு அம்மா டூரு அம்மா டூரு இருக்க.
அவன் போய் நம்ம வேற டூர் வேற போயிடுவான், பள்ளியிடம் போயிடுவானா.
அவர் புளிமா இருக்கு, ஆடாம இருக்குது.
பேசுடா, நீ ரெண்டு வார்த்தை பேசுடா.
பேச அன்னைக்கு கூட பேசி பேசி பழகுடா.
பேசுடா.
நம்ம கோயில் பூசாரி ஆக போறேன். குட்டி புள்ளியை நீ எப்படி பேசி பழக விடாமா? அப்புறம் ஒன்று ஆழமாக யோசித்து பார்த்தேன். டாக்டர் வீட்டில் கடுமையாக வேலை செஞ்சு கொண்டு இருப்பதால் அவர்களுக்காக இந்த டூர் இருந்திருக்குமோ அப்படின்னு. ஆனால் இந்த டூர் கிளம்பவே 6 மாத காலமாக நாம் திட்டமிட வேண்டியதாகிவிட்டது. தீபாவளிக்கே செல்ல வேண்டியது செல்ல முடியவில்லை. அதற்கு முன்பாக செல்ல வேண்டியது செல்ல முடியவில்லை. ஆனால் வரவே மாட்டேன் என்ற சென்றாயனுக்காக அம்மா அவர்கள் செல்ல பிள்ளைக்காக இந்த கொல்லிமலையை சென்றாயன் பார்க்க வேண்டும், அவர் மகிழ்விக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்துள்ளார். என்னம்மா? ஆமாம். அடிக்கடி ஆமான்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா?
மூக்க தொட்டா இல்லைன்னு சொல்லிடணும்.
பேசுடா,
அப்படித்தான் இருக்கும், பயப்படாங்க நீங்க. அப்புறமும் பழனி மகளுடைய விருப்பத்திற்காகவும் கனியம்மாளுடைய விருப்பத்திற்காகவும் மற்றும் நம்ம உறவினர்கள் எல்லார் விருப்பத்திற்காகவும் இந்த யாத்திரை மிக சிறப்பாக நடைபெற உள்ளது.
அண்ணாச்சி கொல்லாவட்டி வந்துருச்சியா? ஆ, கொல்லாவட்டி தாண்டி.
இத்தனை வட்டமும் யாத்திரை போகிறதுக்கு கொஞ்சம் ஆள் முன்ன பின்னமாக இருக்கும். ஆனால் இந்த வட்டம் மட்டும்தான் ஆள் 30 ஆள் சேர்ந்துருச்சு. பழனிமால் நானும் கழிச்சு கட்ட முடியும் படாத பாடுபட்டு போட்டேன். யாரை இறக்குறது யாரை ஏற்றுறது.
இடம் பத்தலைன்னா டிரைவரை இறக்கி விட்டுருவோம்னே. இடம் பத்தலைன்னா டிரைவரை இறக்கி விட்டுருவோம்.
ஃபோன் போடு வீட்டில் கிளம்பி வெளியே வந்து.
கடைசியில் இடம் கிடைத்த அனைவரும் செய்தவர்களே.
இந்த கம்மார் காலேஜ் தான் இங்கே.